சாரதா நவராத்திரி 2024 கொலு வைத்து வழிபடும் முறை, தேதி மற்றும் நேரம், கொலு வைக்காமல் கலசம், அகண்ட தீபம், படம் வைத்து வழிபடும் முறை, கொலு மற்றும் கலசம் கலைக்கும் முறை, 9 நாட்களும் வணங்க வேண்டிய அம்மன் மற்றும் நெய்வேத்தியங்கள் போன்ற சாரதா நவராத்திரி பற்றிய முழுமையான தகவல்களை ஏற்கனவே தனி பதிவாக நாம் கொடுத்துள்ளோம். அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவில் நவராத்திரி காலத்தில் செய்ய வேண்டிய கன்னிகா பூஜை பற்றிய முழுமையான தகவல்களை பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்து மதத்தின் சிறப்புமிக்க சாக்த வழிபாட்டில் அன்னை தெய்வங்களை போற்றும் விதமாக நவராத்திரி வழிபாடுகள் சிறப்புமிக்கதாகும். நவ என்றால் 9. பருவ காலங்களுக்கு ஏற்ப 9 நாட்களை நவராத்திரிகளாக கொண்டு சக்தி தெய்வங்களை வணங்குவது மரபு. நவராத்திரி என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இது 9 இரவுகள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சாரதா நவராத்திரி புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையை அடுத்த நாள் பிரதமை திதி துவங்கி 9 நாட்கள் நவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. 9 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும் நவராத்திரி துர்கா தேவியின் 9 அவதாரங்களை வணங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவாக நவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரி பண்டிகை ஆண்டுதோறும் மகாலய அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கும் பிரதமை திதி துவங்கி தசமி வரை 10 நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படும். பண்டிகையின் முதல் 3 நாட்கள் துர்க்கையை வேண்டியும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியை வேண்டியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை போற்றியும் வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த ஆண்டு சாரதா நவராத்திரி அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி அன்று முடிவடைகிறது. கன்னிய பூஜை துர்கா பூஜையின் போது செய்யப்படும் இளம் கன்னி பெண்களின் வழிபாடாகும். நவராத்திரி நன்னாளில் அன்னை ஆதிபரா சக்தியின் அருளை பெற செய்ய வேண்டிய பூஜைகளில் கன்யா பூஜையும் ஒன்று. அதாவது பெண் குழந்தைகளை பாலா திரிபுர சுந்தரி அம்மனாக பாவித்து பூஜை செய்வது ஆகும். இதற்கான வயது வரைமுறையும் உண்டு.
இந்த பூஜையில் 2 வயது முதல் 9 வயது வரையுள்ள பெண் குழந்தைகளை கன்னிகையாக அமர்த்தி கன்னியா பூஜை செய்யப்பட வேண்டும். நவராத்திரியின் 9 நாட்களும் பராசக்தி ஒவ்வொரு தேவியின் வடிவில் 1 வயது முதல் 10 வயது கன்னி பெண் வடிவில் அவதாரம் செய்வதாக ஐதீகம். 9 நாட்களிலும் குழந்தைகளை அழைத்து வந்து தேவியாக பாவித்து உபசரிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நவராத்திரியின் 8ஆம் தினத்தன்று, அதாவது அஷ்டமி நாளில் கன்னி பூஜை செய்யப்படுவது விசேஷம். இந்த பூஜையின் போது 9 பெண் குழந்தைகளை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து உணவளித்து வழிபட வேண்டும். கன்னி பெண்களுக்கு புதிய ஆடை, தாம்பூலம் முதலிய பொருட்களை பரிசாக கொடுக்க வேண்டும். இந்த பூஜையில் பங்கு பெறும் 9 குழந்தைகளும் 9 துர்கா தேவியின் அம்சமாக கருதப்படுகிறார்கள். கன்னியின் வயதிற்கேற்ப ஒவ்வொரு நாளும் ஒரு கன்னிகையை 9 நாட்களும் பூஜை செய்து வழிபட வேண்டும். நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் 2 முதல் 10 வயதிற்கு உட்பட்ட கன்னிகைகளை வழிபட வேண்டும். இந்த கன்னிகைகளுக்கு குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளி, சண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்ரா என்று பெயர் சூட்டி பூஜிக்க வேண்டும். எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை அழைத்து பூஜை செய்யலாம். குழந்தைகளிடத்தில் பேதம் பார்க்க கூடாது. அனைவருமே ஜெகத் மாதாவின் குழந்தைகளே. ஆகவே கன்யா பூஜை செய்ய சின்னஞ்சிறிய குழந்தைகள் தான் தேவையே தவிர பாகுபாடுகள் பார்க்க தேவையில்லை. எந்த குழந்தையையும் அழைத்து பூஜை செய்யலாம் என்கின்றது சாஸ்திரம். சரி, இந்த கன்னிகா பூஜையை எப்படி செய்யலாம்? பூஜையை செய்வதற்காக முதலில் இல்லத்தை தூய்மைப்படுத்தி கோலமிட வேண்டும். வீட்டில் நாம் வணங்கும் சுவாமி படங்களை, முக்கியமாக அம்பாளின் திருவுருவ படங்களை துடைத்து பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வாசலில் மாவிலை தோரணம் கட்டி அலங்கரிக்க வேண்டும். ஒற்றைப்படை எண் வரிசையில் 1, 3, 5, 7, 9 என்ற கணக்கில் பெண்களை கன்னியா பூஜைக்கு அழைக்கலாம். ஒவ்வொரு கன்னி பூஜைக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் கிடைக்கும். நமது எண்ணம் அனைத்தும் ஈடேறும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி தினங்களில் கன்னியா பூஜை செய்து வழிபடும் முறை. நவராத்திரியின் முதல் நாளான பிரதமை திதியில் மது கைடபர் ஆகிய அரக்கர்களை அழித்த ஸ்ரீ மகேஸ்வரியை வணங்கி 2 வயது சிறுமியை குமாரி அவதாரத்தில் பூஜிக்க வேண்டும். இரண்டாம் நாளான த்விதியை திதியில் மகிஷனை வதம் செய்ய புறப்படும் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியை வணங்கி 3 வயது சிறுமியை கௌமாரி வடிவமாக பூஜிக்க வேண்டும். மூன்றாம் நாளான திருதியை திதியில் மகிஷனை அழித்த ஸ்ரீ வாராகியை வணங்கி 4 வயது சிறுமியை கல்யாணி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். நான்காம் நாளான சதுர்த்தியில் சிம்ம வாகனத்தில் வெற்றி கோலத்தில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியை வணங்கி 5 வயது சிறுமியை ரோகிணி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். ஐந்தாம் நாளான பஞ்சமி திதியில் சும்ப நிசும்பனின் தூதர்களிடம் தூது சென்ற ஸ்ரீ மோகினியை வணங்கி 6 வயது சிறுமியை வைஷ்ணவி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். 6ஆம் நாளான சஷ்டி திதியில் சர்ப்பராஜ ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ சண்டிகா தேவியை வணங்கி 7 வயது சிறுமியை இந்திராணி காளியாக வணங்க வேண்டும். நவராத்திரியின் 7ஆம் நாளான சப்தமி திதியில் தாமரை மலரில் உள்ள பொற்பீடத்தில் அமர்ந்து வீணை வாசிக்கும் ஸ்ரீ சாம்பவி துர்க்கையை வணங்கி 8 வயது சிறுமியை பிராமி மகா சரஸ்வதி சுமங்கலியாக கருதி பூஜிக்க வேண்டும். 8ஆம் நாளான அஷ்டமி திதியில் கரும்பு வில்லுடன் சுற்றிலும் அனிமா முதலிய அஷ்ட சக்திகளுடன் இரத்த பீஜனை சம்ஹாரம் செய்த ஸ்ரீ நரசிம்மதாரிணியை வணங்கி 9 வயது சிறுமியை மகா கௌரி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். 9ஆம் நாளான நவமி திதியில் கையில் வில், பானம், அங்குசம், சூலத்துடன் தோற்றமளிக்கும் ஸ்ரீ பரமேஸ்வரி சுபத்ரா தேவியை வணங்கி 10 வயது சிறுமியை சாமுண்டி வடிவில் வழிபட வேண்டும். தசமி திதியில் ஸ்தூல வடிவத்தில் இருக்கும் ஸ்ரீ அம்பிகையை வழிபட வேண்டும். பூஜை செய்யும் முறை. பூஜைக்காக அழைக்கப்படும் குழந்தைகளை நல்ல முறையில் வரவேற்பு கொடுத்து அவர்களை தாம்பாளத்தட்டில் நிற்க வைத்து பால் மற்றும் தண்ணீர் கொண்டு பாத பூஜை செய்ய வேண்டும். பாதத்திற்கு குங்கும சந்தன பொட்டு வைத்து பூக்கள் சாற்ற வேண்டும். பிறகு அந்த குழந்தைகளை கோலமிட்டு வைக்கப்பட்டுள்ள மணப்பலகையில் கிழக்கு முகமாக உட்கார வைக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு நலங்கு இட்டு பூமாலை சாற்றி வாசனை மலர்களால் அன்னை பராசக்தியாக பாவித்து அர்ச்சிக்க வேண்டும். பிறகு தூபதீபம் காட்டி பிரசாதமாக பாயாசம் கொடுத்து குழந்தைகளை பருக சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக ஒரு தட்டில் கண்ணாடி, சீப்பு, கண்மை, ரிப்பன், வளையல், சாந்து, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களோடு வெற்றிலை பாக்கு, புஷ்பம், பாவாடை சட்டை மற்றும் தட்சணை வைத்து அம்பாளை வேண்டிக் கொண்டு தீபாராதனை காட்டி குழந்தைகளின் கையில் அக்ஷதை கொடுத்து ஆசீர்வாதம் செய்ய சொல்லி அவர்களின் கையில் இந்த மங்கள பொருட்களை ஒப்படைக்க வேண்டும். பிறகு ஆரத்தி காட்டி அறுசுவை உணவு பரிமாற வேண்டும். உணவு எல்லாம் கொடுத்து முடித்துவிட்டு குழந்தைகளை நல்ல முறையில் வழி அனுப்ப வேண்டும். இதுவே கன்யா பூஜை செய்யும் முறை. பலன்கள். இந்த பூஜையை நவராத்திரி நாட்களில் செய்பவர்கள் அம்பிகையின் அருளால் அரிய செயல்களையும் எளிதாக முடிக்கும் ஆற்றலை பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் அன்னை பராசக்தி தானே உங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வார் என்பதும் நம்பிக்கை. எனவே நாமும் முறையே இந்த கன்னிகா பூஜையை நவராத்திரி காலத்தில் செய்து அம்பிகையின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.